பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு சரி, நம்ம நண்பர் வந்து டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கொஞ்சம் ஃபுட்டு கொண்டு கொடுக்கணும்ல, தீபாவளி தானே, யாருக்கும் ஒரு ஆளுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கணும்ல. அதனால வந்து கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு போய்க்கிட்டு இருக்கேன். கொண்டு கொடுத்துட்டு வந்து தான் நானே சாப்பிடணும். ஏன்னா பண்டிகைன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஏதோ ஒரு உணவுகள் கொடுக்கணும். இப்போ இந்த காலையிலேயே 2-3 ஏழைகளுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு வந்தேன். இப்போ வந்து ஒரு ஃபுட்டும் கொடுத்துட்டோம்னா, இப்போ நம்ம இன்னைக்கு பண்டிகைக்கு தகுந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் வந்து இந்த பண்டிகை நம்ம மட்டும் கொண்டாடக்கூடாது, அடுத்தவங்களும் கொண்டாட வைக்கணும். அதுதான் பண்டிகை. அது ஆமாம், நம்ம வந்து இப்போ ஒரு பணம் கொடுத்தா கூட ஆண்டவன் அந்த பணம் நமக்காக வேண்டி கொடுக்கறது அல்ல, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கொடுக்கறது தான். அது உதவி செய்யாமல் வச்சிருக்க பணம் தான் தேவையில்லாமல் செலவுகள் வந்துடும். ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு செலவு வந்து அந்த பணம் அந்த மாதிரி போயிடும். நீங்கள் ஒரு ஆளுக்கு கொடுத்து பாருங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, எந்த நோயும் வராது. நீங்கள் பணத்தை மட்டும் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் கட்டாயம், உங்கள் பிள்ளைங்க வந்து நல்ல பிள்ளைங்கள வளராது. இந்த பணம் சேர்த்து வச்சிருக்காங்க குடும்பத்தில் நிறைய பேர் பாருங்க, எங்கள் சொந்தக்காரங்களே நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. அது நல்ல பிள்ளைங்கள வளர்க்க முடியாது. ஒரு கொடுத்து பழகணும். பணத்தை வந்து ரொம்பயும் சேமித்து வைக்கக்கூடாது. சேமித்து வச்சாலும் அது வந்து ஒரு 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 பங்கு வந்து, ஆமாம்மா, அந்த நேரம் போங்க, அது ஒரு பங்கு வந்து கொடுக்கணும். ஏழைங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு கொடுக்கணும்னு ஒரு மனசு வந்துருச்சுன்னா அது கொடுத்துடணும். அப்புறம் வந்து கொடுக்கணும்னு நினச்சோம்னா கொடுக்க முடியாது. அப்போ அதனால வந்து நம்ம ஒரு ஆள்கிட்ட பார்க்குறோமா, ரோட்டில் பார்க்குறோமா, பார்த்தா உடனே வந்து அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை கொடுத்துடணும். இப்போ நான் காலையிலேயே டியூட்டி முடிச்சு வார நேரம் 2 ஏழைகள் பார்த்தா அப்படியே போங்க, ஐயா சார் அப்பா சாமி நாயுடு ரோடு, 2 ஏழைங்களை பார்த்தோன்னே எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. நான் உடனே கொடுத்துட்டேன். கொடுத்தேன்னு சொன்னால் 1000 2000லாம் கிடையாது, என்னால் முடிஞ்சது என்னமோ அந்த அமௌண்ட் வந்து நான் கொடுத்துட்டேன். எனக்கு அதே பெரிய ஒரு சந்தோஷம். இப்போ வந்து என்னன்னா, நம்ம எல்லாம் செஞ்சிட்டோம், ஃப்ரெண்ட்ஸு யாரும் எங்கள் வீட்டுக்கு கூப்பிடலை, சரி நமக்காக வேண்டி ஒரு ஆள் டியூட்டி பார்க்குறாரு, அவருக்கும் பண்டிகை இருக்குது, சரி நம்ம கொண்டு போய் ஏதோ ஒரு அவருக்கு ஒரு ஒரு உணவு கொடுக்கணும். அங்கே போயிட்டு அங்கே வாரம் அந்த போர்டு இருக்குல்ல, welcome போட்டு அளவுங்க, அவங்களுக்கு ஒரு ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் வந்து இப்போ வந்து அங்கேருந்து எவ்வளோ தூரம் நடந்து வந்தேன், வண்டியே இல்லை. சரி இப்போ உங்களை பார்த்தோன்னு தான் எனக்கு ஒரு சந்தோஷம். சந்தோஷம். வண்டி கிடச்சனால இப்போ பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரம் வந்து இப்போ நானும் போய் சாப்பிட்டு தூங்கணுமா இல்லையா? அப்போ அதனால வந்து இவ்வளோ அர்ஜென்ட்டாக வந்து வந்தது. நீங்களும் இப்போ இதில் வந்து பண்ணதுக்கு எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான். அங்கே பாருங்க, ஒரு பசங்க நிற்கிறாங்களே அந்த இடத்துல.
அந்த கேட் ரைட் சைடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியே நிறுத்துங்க. இதுதான் நம்ம டியூட்டி பார்க்குற இடம். ம் ம் ம்.
இல்லையா? நான் டெய்லி வருவேன், நான் பார்ப்பேன்.
ஆமாம், அப்படியா? அப்படின்னு இருக்குல்ல.
நிற்கிறல, அங்கே நிற்கிறீங்க கேட்டுக்கிட்ட.
ஆ ஆ ஆ. அண்ணா வாங்க, தீபாவளி வாழ்த்துக்கள், வாங்க. இதுதான் என் நண்பர். எனக்காக டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கொஞ்சம் ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லி, தீபாவளி தானே, நம்ம மட்டும் கொண்டாடினா பத்தாது இல்லை, அவரும் தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லி நான் ஒரு காலையிலே சிக்கன்லாம் வாங்கி ரெடி பண்ணி, வாங்க வெளியே வாங்க வாங்க, ஒரு அருமையான ஃபுட்டு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுண்ணா.
ஓகே ஓகே, தீபாவளி வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
தீபாவளி வாழ்த்து சொல்லுங்கள். தீபாவளி வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றி. ஓகேண்ணா, ரைட்ண்ணா.
ஆ ஓகே, thank you. நேரத்தில் 6 மணிக்கு.